தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் vergalaithedi Tamil media. முருகப்பெருமானுக்கு 6 படை வீடுகளில் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி இது போன்று பல காவடிகளை பக்தர்கள் நேர்த்தி கடனாக செலுத்துவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் உயிர் பிச்சை கொடுத்த அந்த அம்மனுக்கு பாடை கட்டி காவடி எடுத்து நேர்த்தி கடனை செலுத்தும் வழக்கம் தமிழகத்தில் ஒரே ஒரு ஆலயத்தில் மட்டும் நடைபெற்று வருகிறது. தெய்வங்களிடம் மனிதன் வேண்டுதல் வைப்பதும் அந்த வேண்டுதலுக்கு செவிசாய்த்து தெய்வங்கள் அதனை நிறைவேற்றி தருவதும் அந்த நன்றி கடனுக்காக தெய்வங்களுக்கு மனிதன் நேர்த்திக்கடன் செலுத்துவதும் பல நூற்றாண்டு காலமாக நடைபெற்று வரும் வழக்கம்தான். ஆனால் அந்த நேர்த்திக் கடனானது குழந்தை பிறந்தால் தொட்டில் கட்டுவது, அபிஷேக ஆராதனை செலவுகளை ஏற்றுக்கொள்வது, கோவிலுக்கு பொருட்கள் ஏதாவது வாங்கி கொடுப்பது, பால் குடம் எடுப்பது, தீ மிதிப்பது என்றுதான் பெரும்பாலும் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் தன் உயிரை பிழைக்க வைத்த தெய்வத்திற்கு பூரணமாக குணமடைந்த பிறகு பாடை ஒன்று கட்டி அதில் பிணம் போல் படுத்து கிடந்து கோவிலை சுற்றி வலம் வந்து நேர்த்தி கடன் செலுத்தும் முறை என்பது கேள்விப்படாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. கும்பகோணத்தில் இருந்து மன்னார்குடி செல்லும் வழியில் சுமார் 9 கிலோமீட்டர் தொலைவில் வலங்கைமான் என்ற ஊர் அமைந்துள்ளது. இந்த ஊரின் சாலை ஓரத்திலேயே அமைந்துள்ள சீதலாதேவி மகா மாரியம்மன் கோவிலில்தான் இந்த ஆச்சரியமளிக்கும் நேர்த்திக்கடன் செலுத்தப்படுகிறது. வாருங்கள், இந்த காணொளி மூலம் அந்த ஆலயத்தின் சிறப்புகள் மற்றும் தல வரலாறு ஆகியவற்றை விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். வலங்கைமான் மகா மாரியம்மன் இவள் உருவில் சிறியவள், எளிமையானவள். ஆனால் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் புரிவதில் அவளை விட பெரியவர் எவருமே இல்லை என்ற நம்பிக்கையை பக்தர்களிடம் விதைத்திருக்கிறாள். குழந்தையே ஒரு தலத்தில் மாரியம்மனாக வீற்றிருப்பதாக தல புராணம் கூறுகிறது. ஆம், இத்தலத்தின் இறைவி ஒரு குழந்தைதான். சுமார் 220 ஆண்டுகளுக்கு முன்பு வலங்கைமான் ஊரின் அருகில் உள்ள அடைக்கலங்காத்த ஐயனார் கோவிலின் அருகில் ஒரு குழந்தை ஒன்று இருந்திருக்கிறது. அதன் தாய் தந்தை யாரும் அங்கு இல்லை. நீண்ட நேரமாகியும் தாய் தந்தை யாரும் அங்கு வராததால் வலங்கைமானில் உள்ள ஏழை பெண் ஒருவர் அந்த குழந்தையை எடுத்து வளர்த்து வந்தாள். இந்த நிலையில் அந்த குழந்தை வைசூரி நோயால் பாதிக்கப்பட்டு இறந்துவிட்டது. அன்று இரவு ஊர் மக்களின் கனவில் வந்த அந்த குழந்தை, எனக்கு உடல் இல்லையே தவிர உயிர் இருக்கிறது, என்று மறைமுகமாக கூறிவிட்டு மறைந்துவிட்டது. மற்றொரு முறை அந்த ஊரில் உள்ள ஒரு பெண் ஒருவரின் மீது அருள் வடிவில் வந்த அம்மன், நான் தான் குழந்தை வடிவில் உங்கள் ஊருக்கு வந்தேன், என்னை வழிபடுபவர்களுக்கு அபயம் தந்து காப்பேன் என்று அருள்வாக்கும் கூறியது. இதனை கேட்டதும் ஊர் மக்கள் குழந்தைக்கு சமாதி எழுப்பிய அந்த இடத்தில் ஒரு ஆலயம் ஒன்றை உருவாக்கினார்கள். சீதலா தேவி மகா மாரியம்மன் ஆலயம். அந்த ஆலயத்திலிருந்துதான் அம்மன் அருளாட்சி புரிந்து வருகிறார். 4 கரங்களுடன் வலது காலை மடித்து வைத்தபடி வீர சிம்மாசனத்தில் மகா மாரியம்மன் வீற்றிருக்கிறார். அத்தலத்தில் வலது மேற்கரத்தில் உடுக்கையும், வலது கீழ்கரத்தில் கத்தியும், இடது மேற்கரத்தில் சூலமும், இடது கீழ்கரத்தில் கபாலமும் வைத்திருக்கிறார் அன்னை. அம்மனின் 2 தோள்களிலும் 2 நாகங்கள் வேறு உள்ளன. இதனால் இந்த தல மாரியம்மனை தீபமேற்றி வழிபட்டு அர்ச்சித்தால் நாகதோஷங்கள் அகலும் என்பது தொன் நம்பிக்கையாக இருக்கிறது. இத்தலத்தின் உள் சுற்று பிரகாரத்தில் விநாயகர், இருளன், பேச்சாயி, பொம்மி மற்றும் வெள்ளையம்மாள் உடனுறை மதுரை வீரன் ஆகியோரின் சன்னதிகள் அமைந்துள்ளன. வாய் பேச முடியாத குழந்தைகளை இத்தலத்திற்கு அழைத்து வந்து மாரியம்மனுக்கு, பேச்சாயி அம்மனுக்கும் தனித்தனியாக சர்க்கரை பொங்கலிட்டு படைத்து வழிபட்டால் கூடிய விரைவில் பேச்சு வரும் என்பதும் நம்பிக்கை. உடலில் எந்த பகுதியில் நோய் தாக்கம் இருப்பினும் அம்மனை வேண்டிக் கொண்டு அங்க பிரதட்சணம் வருவது இந்த தலத்தில் தினமும் நிகழும் நிகழ்வுகளில் ஒன்றாக இருக்கிறது. அம்மை நோய் கண்டவர்கள் இந்த தலத்திற்கு வந்து 3 நாட்கள் தங்கியிருந்து மாரியம்மனின் அபிஷேக பாலையும் வேப்பிள்ளையையும் உண்டு வந்தால் அம்மை நோயின் தாக்கம் குறைந்து உடனே குணமாகிவிடுகிறது. கண் நோய் மற்றும் கண்ணில் குறைபாடு உள்ளவர்கள் அம்மனுக்கு அர்ச்சனை செய்து 7 நாட்கள் கோவிலில் தங்கியிருந்து அம்மனின் அபிஷேக பாலையும் வேப்பிலையையும் உண்டு வந்தால் கண் பார்வையில் கண்டிப்பாக முன்னேற்றம் காணப்படுகிறது. கண் நோய் குணமானவர்கள் வெள்ளியில் கண்மலர் வாங்கி அம்மனுக்கு சமர்ப்பிக்கிறார்கள். கால் நோய் மற்றும் வாத நோய்களுக்கு கோவிலில் தரும் எலுமிச்சையின் சாறு, வேப்பிலை, குங்குமம் ஆகிய மூன்றையும் குழைத்து தடவி வந்தால் அந்த நோயும் விரைவில் குணமடைகிறது. வலங்கைமான் காவல் நிலையத்தில் 1942ஆம் ஆண்டு ஒரு போலீஸ் அதிகாரி பதவியேற்றார். அந்த சமயத்தில் பங்குனி திருவிழா நடைபெற்று வந்தது. திருவிழாவின் பொழுது பாடை கட்டி காவடி, அலகு காவடி ஆகியவை எடுக்கக்கூடாது என்று அந்த காவல் அதிகாரி தடை விதித்தார். அந்த வருடம் பாடை கட்டி காவடி எடுத்து வந்த பக்தர்களை வாய்க்கு வந்தபடி திட்டியதோடு தன் கை பிரம்பாலும் அவர்களை அடித்து விரட்டியிருக்கிறார். பக்தர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தை கண்டு துடிக்காமல் இருப்பவர் தாய் அல்ல. அதனால் சிறிது நேரத்தில் அந்த போலீஸ் அதிகாரியின் கண் பார்வை திடீரென்று பறிபோனதாம். கண் தெரியவில்லையே என்று கதறிய அந்த அதிகாரி அம்மை நோயாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அகிலத்தை காக்கும் அம்மனின் பக்தர்களை துர்வார்த்தைகளால் தூற்றியதால் அம்மனின் கோபத்திற்கு கிடைத்த சாபம் இது என்று அப்பொழுதுதான் அந்த காவல்துறை அதிகாரிக்கு தெரிய வந்ததாம்.
அவர் உடனடியாக பேப்பரையும் பேனாவையும் ஒருவரிடம் வாங்கி, இனிமேல் எந்த அதிகாரியும் என்னை மாதிரி பாடை கட்டும் காவடி திருவிழாவிற்கோ அல்லது இவ்வாலயத்தில் நடைபெறும் மற்ற காரியங்களுக்கோ தடையாக இருக்காதீர்கள் என்று எழுதி கையெழுத்திட்டிருக்கிறாராம். அதைத் தொடர்ந்து சற்று நேரத்தில் அவர் உயிரும் பிரிந்ததாக கூறுகிறார்கள். அன்று முதல் வலங்கைமான் காவல் நிலையத்தில் இருந்து பங்குனி மாத திருவிழாவின் பொழுது ஒரு நாள் மண்டகப்படி இன்றளவும் பயபக்தியுடன் ஆலயத்திற்கு அனுப்பப்பட்டு வருகிறதாக கூறுகிறார்கள். தங்களது வேண்டுதல் நிறைவேறி பாடை காவடி செலுத்தும் பக்தர்கள் 9 நாட்கள் விரதம் இருக்கிறார்கள். ஒருவர் இறந்தால் எவ்வாறு பாடை கட்டி அவருக்கு இறுதிச் சடங்கு செய்யப்படுகிறதோ அதே போலதான் இந்த நேர்த்திக்கடனும் செலுத்துகிறார்கள். இந்த தலத்தின் அருகில் ஓடும் குடமுருட்டி ஆற்றில் நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்கள் நீராடுகிறார்கள். பின்னர் அவர் பாடையில் படுக்க வைக்கப்பட்டு அதை 4 பேர் தூக்கி கொண்டு கோவிலை சுற்றி 3 முறை வலம் வருகிறார்கள். அப்பொழுது பாடையில் படுத்திருப்பவரின் தலையில் தாடையுடன் சேர்த்து கயிறு கட்டப்பட்டிருக்கும். கால் கட்டை விரல்களும் சேர்த்து கட்டப்பட்டிருக்கும். கோவிலின் முன் மண்டபத்தில் பாடையை கொண்டு வந்து இறக்கியதும் கோவில் பூசாரி வந்து அன்னையை வேண்டிக் கொண்டு அபிஷேக நீர் பாடையில் இருப்பவரின் மீது தெளித்து விபூதி பூசி அவரை எழுப்புகிறார். பங்குனி மாத 2வது ஞாயிற்றுக்கிழமையில் இங்கு வரும் பாடை காவடியில் எண்ணிக்கையை வைத்தே இந்த அம்மனின் அருளையும் கருணையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த ஆலயத்தில் ஆவணி மாத தெப்ப திருவிழா உள்பட பல்வேறு திருவிழாக்கள் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. விழாக்களின் முக்கியமானதாக பங்குனி மாதத்தில் நடைபெறும் பாடை காவடி திருவிழாதான் உள்ளது. உயிருக்கு போராடுபவர்கள், தீராத நோயால் அவதிப்படுபவர்கள் எனக்கு உயிர் பிச்சை கொடு தாயே என்று வேண்டிக் கொள்கிறார்கள். வேண்டுதல் நிறைவேறியதும் மாரியம்மனுக்கு பாடை காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். இந்த பாடை காவடி நேர்த்திக்கடன் செலுத்தும் திருவிழாதான் நான் கூறிய அந்த பங்குனி மாதத்தில் இவ்வாலயத்தில் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கும் திருவிழாவானது 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. 8ஆம் நாளான பங்குனி மாதத்தின் 2வது ஞாயிற்றுக்கிழமையில் பாடை காவடி திருவிழா நடத்தப்படுகிறது. வலங்கைமான் மகாமாரியம்மன் திருக்கோவில் முன் மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை, திருச்சுற்று ஆகிய அமைப்புகளோடு விளங்குகிறது. மகா மண்டபத்தின் தென்பகுதியில் விநாயகர் சிலையும், வடபகுதியின் கீழ்ப்புறம் இருளன், பேச்சியம்மன், வீரன், வீரனுடைய தேவியர் ஆகியோரின் சுதை சிற்பங்களும் அமைந்துள்ளன. அர்த்த மண்டபத்தில் உற்சவ திருமேனிகள் உள்ளன. கருவறை சதுர வடிவில் அமைந்துள்ளது. இதன் மேல் ஒரு விமானமும் இருக்கிறது. கோவிலின் தெற்கில் இவ்வாலயத்தின் தீர்த்த குளம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் மூலவராக சீதலா தேவி மகா மாரியம்மன் அமர்ந்த நிலையில் மக்களுக்கு அருளாட்சி புரிந்து வருகிறார்.
இன்றைக்கு ஒரு பக்தி மனம் கமழும் ஆன்மீக திருக்கோவிலின் சிறப்புகளை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.